Annalakshmi Kitchenல நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் ரசம் செய்கிறதுக்கு நான் நெல்லிக்காய் ஒரு மூணு நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மூணு நெல்லிக்காவை நான் ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் வந்து எடுத்து அதை கொஞ்சம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ரெண்டு தக்காளியும் கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டு கையில் மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளியும் மிக்சியில் போடலாம், ஆனால் அது வந்து நல்லா இருக்காது, கையில் கரைச்சா நல்லாயிருக்கும். கூட கொஞ்சம் புளி தண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஏன்னா நெல்லிக்காய் போடுறதுனால. இப்போ நம்ம ரசப்பொடி ரசப்பொடி வந்து மல்லி, மிளகு, சீரகம், மிளகா, பெருங்காயம்லாம் போட்டது ரசப்பொடி. அதுலேயும் சீரகம் இருந்தாலும் கொஞ்சம் அந்த கிளைமேட்டுக்கு சளி கொஞ்சம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் சீரகமும் மிளகும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெயிலுக்கு கண் எரிச்சல், கண்ணில் தண்ணி வருது இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அந்த நெல்லிக்காய் ரசம் குடித்தா சரியாக போயிடும். மிளகு போட்டிருக்கேன். டிஷ்க்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா தட்டி வச்சுருக்கேன். இதை நீங்கள் மிக்சியில் போடலாம், ஆனால் அது வந்து மருந்து வாடை வரும். அதனால் நீங்கள் தட்டி போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, தாளிப்பு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை இதில் சேர்த்துடலாம். நுர கட்டி வரும்போது நம்ம இறக்கிடலாம். பாருங்க, நல்லா நுர கட்டி வருது. நான் மல்லித்தழையை ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கேன். நம்ம இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க விடக்கூடாது. நல்லா இந்த வெயில் நேரத்தில் கண் எரிச்சல் இல்லை கண்ணுலேருந்து தண்ணி வருது, இது மாதிரியான விஷயத்துக்கு இந்த நெல்லிக்காய் ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.